Hi baby.
Hello baby.
ஆமாம் பேபி, உனக்கு சமைக்க தெரியுமா?
என்ன பேபி இப்படி சொல்லிட்ட? பிரமாதமாக சமைப்பேன்.
Super baby. அப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்றியா?
கேளு பேபி.
ஒருவேளை இவளுக்கு நல்லா சமைக்க தெரியும் போல. சரி, சமையல்ல இல்லாமல் இருந்து வேற ஏதாவது கேள்வி கேட்போம். சரி பேபி, மல்லிப்பூ எந்த செடியில இருந்து வருது?
கொத்தமல்லி செடியிலேருந்து. பேபி, நீ ரோட்ல போயிட்டு இருக்க, அப்ப அழகான பொண்ணை பார்த்தா உனக்கு என்ன தோணும்?
எனக்கு மட்டும் இல்லை பேபி, தமிழ்நாட்டில் இருக்க முக்காவாசி பசங்களுக்கும் அந்த பொண்ணு காலில் மெட்டி இருக்கான்னு தான் பார்க்க தோணும்.
இந்த மாரி பீச்சில் உன் கூட உட்காந்து பேசி ரொம்ப நாள் ஆகுது பேபி.
ஆமாம் பேபி. சரி பேபி, உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சேன்.
என்ன பேபி?
நேற்று நைட்டு ஒரு கனவு வந்தது பேபி.
என்ன கனவு பேபி?
நம்ம ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணிக்கிற மாதிரி.
உனக்கெல்லாம் நல்ல கனவே வராதா பேபி?
உண்மையை சொல்லப்போனால் நேற்று நைட்டு தான் நல்ல கனவே வந்தது.
உன்ன மாதிரி ஒரு லவ்வர் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் பேபி.
சரி பேபி.
நான் வாழ்ற காலம் பூரா உன்னை மறக்க மாட்டேன்டா.
அடுப்புல பாலை காய வச்சாலே மறந்துடுவா இவ. இவ என்ன காலம் பூரா மறக்க மாட்டாளாம்.